வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Samuel. Welcome to my channel. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் எல்லாருமே எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம ரொம்ப அழகாக தெரியணும், நம்மளோட வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மற்றவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும், உதாரணமாக இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே விருப்பப்படுவோம். அதை எப்படி அமைச்சிக்கிறது அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் நம்ம கோட்டை விட்டுடுவோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம இந்த உலகத்தில் ஓடுற ஓட்டத்துக்கு எத்தனை பேரை நம்ம அப்ரிஷியேட் பண்ணுறோம், எத்தனை பேர்த்திட்ட நம்ம சிரித்து பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. ஆனால் நம்ம இப்படி ஓடுற ஓட்டம் எதுக்கானது அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, நாம் மற்றவங்க முன்னாடி ரொம்ப மதிப்புமிக்க உயர்வான இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் மற்றவங்க நம்மளை மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். ஆனால் நம்ம மற்றவங்கள்ட்ட சிரித்து பேசாமல் பிடிக்காமல் இப்படி ஓடுற ஓட்டத்தில் எத்தனை பேர் நம்மளை மதிப்பாங்க, எத்தனை பேர் இவரை மாதிரி நம்ம வரணும் அப்படின்னு நினைப்பாங்க சொல்லுங்கள். ஸோ அது முடியாதில்ல. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரூல் your life. நான் சொல்ல போகிற இந்த 7 பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்க முன்னாடி ரொம்ப அழகாகவும் மற்றவங்க உங்களை பார்த்து ரொம்பவே பொறாமப்படுற அளவுக்கு நீங்கள் வளருவீங்க அப்படின்னு சொல்கிறேங்க. First point, take care your body and mind. ஆமாங்க, இது கேட்குறதுக்கு கொஞ்சம் சுலபமாக கூட இருக்கலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் எப்படி உங்களோட உடம்பையும் உங்களுடைய மைண்டையும் வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் மற்றவங்க உங்கள்கிட்ட எப்படி பழகிறது, உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு கூட அவங்க முடிவு பண்ணுவாங்க. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் அப்பா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, எப்படி நம்மள்கிட்ட நடந்துக்கிறாரு, நம்மளுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்துறாரு அப்படிங்கிறது எல்லாமே அவருடைய பாயிண்ட். அதாவது அவருடைய உழைப்பையும் அவருடைய மைண்ட் தாட்டை மட்டும் வச்சு தான் நம்மளுடைய குடும்பமே முன்னேறுது. அது மட்டும் இல்லாமல் அவர் போய் சந்திக்கிற அலுவலகத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, அவர் எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது அவருடைய மைண்ட் செட்டை பொறுத்து தான் மற்றவங்க அவங்க கூட பழகுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் ரொம்பவே கடுசு கடுசுன்னு இருந்தாருன்னா, இல்லை சிரிக்காமல் இருந்தார் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி அவர் கூட பழகணும், எப்படி அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தோணுமா? தோணாதில்லை. அதே மாதிரி தாங்க. ஸோ நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, நம்ம எப்படி நம்மளுடைய உடம்பை மெயின்டைன் பண்ணுறோம், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக கண்ட்ரோலாக இருக்குதா அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு அடிக்ட்டுக்கும் இல்லாமல் இருந்தோம்னா நம்மளுடைய பாடியும் சரி நம்மளுடைய மைண்டும் சரி நல்ல விஷயத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணும். So first point, take care your mind and body. ரெண்டாவது rule, make peace with your past. அதாவது கடந்த காலத்தை நினச்சி புலம்பாமல் வருந்தாமல் அதை எல்லாத்தையும் ஓரம் தள்ளிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல நீங்கள் ஃபோக்கஸாக இருங்க. அப்படி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுனா மட்டும்தான் எதிர்காலத்தை நல்லபடியாகவும் அமைக்க முடியும். நடந்த விஷயத்தையே நினச்சிட்டு இருந்தோம்னா எதுவும் இங்கே மாற போகிறதில்ல, மாற்றவும் முடியாது. ஆனால் நம்மளுடைய எதிர்காலத்தை கண்டிப்பாக நம்மளால் மாற்ற முடியும். அப்படிங்கிறப்ப நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எதிர்காலத்தை நோக்கி மட்டும்தான். அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். அப்படி யோசிக்கிறப்ப தான் உங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப அழகாகும்.
Third rule, avoid the negativity. இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை சுற்றி கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் இல்லை அப்படின்னா உங்களை சுற்றி ஒரு கெட்ட எண்ணங்களோ இல்லை கெட்ட மனிதர்கள் நிறைந்து இருந்தாலோ அவங்கள எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களையும் ரொம்ப பாதிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் நெகட்டிவ் பீப்புள் கூட பழகும்போது அந்த தாட்ஸ் தான் உங்களுக்குள்ளாரி வரும். இது என்னால் முடியும் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான் அப்படின்னா அது பாசிட்டிவிட்டி, இதெல்லாம் உன்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் அது நெகட்டிவிட்டி. ஸோ நம்ம யார் கூட பழகணும் யார் கூட பழகக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்படி அந்த சுச்சுவேஷனை சந்தித்தா கூட அதை இக்னோர் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய லைஃப்பில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும்போது நம்ம நெகட்டிவிட்டியான எண்ணங்களையும் அதை நினைக்கிற மனிதர் கூடயும் பழகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் நமக்கும் வரும். So avoid the negativity. Fourth rule, don't compare. இந்த ஒரு விஷயத்தை பெரும்பாலும் மக்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் அவனை மாதிரி நீ படிக்க மாட்டேங்கிற, ஏன் அவனை மாதிரி நீ சம்பாதிக்க மாட்டேங்கிற, ஏன் அவனை மாதிரி நீ வீடு கட்டலை வாசல் வைக்கலை அப்படின்ட்டு நிறைய விஷயங்களுக்கு நம்மளுடைய மக்கள் கம்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முற்றிலும் தவிர்த்திடணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணமும் கூட. ஏன்னா இங்கே அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் அவங்கவுங்க படைக்கப்பட்டிருக்கிறாங்க, அடுத்தவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நாம் படைக்கப்படல. அப்படி இருக்கும்போது நீங்களும் சரி உங்களுடைய பிள்ளைகளையும் சரி நீங்கள் யார் கூடயும் எப்போதும் கம்பேர் பண்ணாதீங்க. அப்படி கம்பேரிசன் பண்ணும்போது நம்மளை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை உண்டாகும். ஸோ இப்போ மட்டும் இல்லை, எப்பயும் யார் கூடயும் யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. Rule number 5, don't give up. எந்த ஒரு விஷயத்தையும் சரிங்க, நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் ஃபஸ்ட் டைம் ஃபெயிலியர் ஆக தான் செய்யும். அப்படி ஆணுச்சு அப்படின்னா அதை அப்படியே விட்டு போயிடாதீங்க. இதுக்கு வேற ஒரு வழி இருக்கா அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், அதாவது தேட ஆரம்பிங்க. அப்படி எல்லா விஷயத்துக்குமே இன்னொரு வழி இருக்க தான் செய்யும். இங்கே உங்களால் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை யாரோ எங்கேயோ இந்த உலகத்தில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ஒரு வழியை தேடணுமே தவிர அதை விட்டு விலகணும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஸோ அஞ்சாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், don't give up. Rule number 6, be kind. இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பொசிஷனில் மேலே இருக்கும்போது நீங்கள் எப்படி உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையோ இல்லை உங்கள் மட்டத்தில் இருக்கிறவங்களையோ எந்த அளவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் நீங்கள் உயர்ந்து இருப்பீங்க. எவ்வளோ தான் நீங்கள் சம்பளமோ இல்லை எவ்வளோ தான் நீங்கள் ஹெல்ப் பண்ணால் கூட நீங்கள் எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களோட உயர்வாக நிற்பீங்க. ஸோ நீங்கள் மற்றவங்கள்ட்ட எந்த அளவுக்கு பழகணும் அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்கள்ட்ட கைண்டாக இருக்கிறீங்களோ நீங்களுடைய பேரும் சரி உங்களுடைய மரியாதையும் சரி ரொம்பவே உயர்ந்திருக்குன்னு சொல்கிறேன். Rule number 7, ஸ்மைல். இது கேட்குறதுக்கு ரொம்பவே சிறுபிள்ளைத்தனமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் மனிதனுக்கு மட்டும்தான் சிரிக்கிற அப்படிங்கிற ஒரு உணர்வையும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறாப்புல. அப்படி இருக்கும்போது நாம் இங்கே எத்தனை பேர் சிரித்து சந்தோஷமாக மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டிலே குடிங்க, எவ்வளோ பெரிய சண்டை தான் வரட்டும், நீங்கள் அடுத்த செகண்ட் அவங்கள பார்த்து ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களா இருந்தாலும் சரி இறங்கி வந்து சாரி சொல்லிவிட்டு அந்த பிரச்சனையை முடிச்சிருவோம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது தான் இந்த ஸ்மைல். இந்த சிரிப்பை நம்ம எத்தனை பேர் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருக்கிற வரையும் மற்றவங்கள்ட்ட சந்தோஷமாக ஜாலியாக சிரித்து பேசுங்க. லைஃப்பில் இந்த 7 ரூலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதான் முக்கியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ நன்றி, வணக்கம்.